Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல்கோட்ஸ்ரீசுவாமிசமர்த்த லீலாம்ருதம் அத்தியாயம் பனிரெண்டு. ஹரித்வாரில் நிகழ்த்திய லீலைகள். ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் புரியை விட்டு கிளம்பி ஹரித்வார் வந்தடைந்தார். அங்கு அவர் பல அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டினார். நோயுற்ற பலரை குணமாக்கினார். பார்வையற்றவர்களுக்கு பார்வை கிடைத்தது. செவிடர்களின் காது கேட்கத் தொடங்கியது. மேலும் பல்வேறு நோய்களால் துன்பப்பட்டு கொண்டிருந்தவர்கள் குணப்படுத்தப்பட்டார்கள். மற்றும் பலர் அவருடைய வெறும் தொடுதலால் மட்டுமே குணமானார்கள். ஏறக்குறைய புரியில் இருந்த அதே நேரத்தில் ஹரித்வாரிலும் ஸ்ரீ சுவாமி தோன்றினார். அங்கு தேவல் என்னும் இடத்தில் சிலருக்கு யோக ரகசியங்களை கற்பித்தும் சில அற்புதமான லீலைகளையும் நடத்தி காட்டிவிட்டு தன் பாதுகைகளை அங்கு விட்டு சென்றார். பசுவை கொன்ற பிராமணன். ஹரித்துவாரில் மிகவும் தீய வழிகளை பின்பற்றும் ஒரு பிராமணன் இருந்தான். அவன் அங்கு வரும் யாத்திரிகர்களை மிகுந்த தொல்லைகளுக்கு உட்படுத்துவான். அனைவரையும் நடத்துவது போல அவன் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடமும் வந்து கர்வத்துடன் பல கேள்விகள் கேட்டான். அனைத்தையும் அறிந்த ஸ்ரீ சுவாமிகள் அவன் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்காமல், முதலில் நீ யார் என்பதை தெரிந்து கொள். நீ உன் முந்தைய ஜென்மத்தில் வேடனாக பிறந்து பல அப்பாவி மிருகங்களை கொன்று குவித்தாய். அவற்றை உண்டதோடு மட்டுமல்லாமல் போதை வஸ்துக்களை குடித்து கொண்டு பல பெண்களை கற்பழித்திருக்கின்றாய். நீ ஹஸ்தினாபுர ராஜகுமாரனை கொன்றதால் அந்நாட்டு சிப்பாய்கள் உன் மூக்கை அறுத்து உன் தலையை சுக்கு நூறாக உடைத்து விட்டனர். பின்னர் நீ ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் வீட்டில் தங்கியிருந்தாய். அங்கும் பல பாவங்கள் செய்தாய். சில நாட்களுக்கு பின்னர் மிருகங்கள் உன்னை கொன்று தின்றுவிட்டன. உன் பூர்வ ஜென்மங்களில் செய்த புண்ணியங்கள் இன்னும் சிறிது மீதம் இருந்தமையால் நீ இந்த பிறவியில் பிராமணனாக பிறந்துள்ளாய். அறிவு கெட்டவனே, உன் பூர்வ ஜென்ம வாசனை இன்னும் மாறாமல் நேற்று இரவு நீ ஒரு பசுவை கொன்று தின்று மகா பாவம் செய்துள்ளாய். நீ ஒரு மகா கொடுமைக்காரன், மகா பாவி என்று கூறினார். வந்திருப்பவர் ஒரு சாதாரணமானவர் இல்லை என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். அவனுடைய உடல் நடுங்கத் தொடங்கியது. தான் செய்த குற்றத்திற்காக சுவாமிகளின் காலில் விழுந்து தேம்பி தேம்பி அழுதான். தன்னை மன்னிக்குமாறு கேட்டுக்கொண்டான்.
உடனே ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் இறந்து கிடக்கும் பசு இருக்கும் இடத்திற்கு தன்னை அழைத்துச் செல்லுமாறு கூறினார். அவன் சுவாமிகளை மற்ற பிராமணர்களுடன் அங்கு அழைத்து சென்றான். அனைத்து பிராமணர்களும் அவனுக்கு ஏதாவது விமோச்சனம் அளிக்குமாறு கேட்டுக்கொண்டனர். ஸ்ரீ சுவாமிகள் அந்த பிராமணனை முன்னே வரச் சொல். ஏ பிராமணா, பின்னால் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? ஏ துஷ்டா என்று அழைத்தவுடன் அவன் பயத்தில் நடுங்கிக் கொண்டு அவர் முன்னால் வந்து நின்று அவர் பாதத்தை பற்றி கொண்டு தன்னை காப்பாற்றுமாறு கதறினான். ஸ்ரீ சுவாமி அவனிடம், நீ உண்மையிலேயே வருந்துகிறாய் என்றால் இந்த பசுவின் உயிரை திருப்பி அளித்துவிடு, நீ பசுகத்தி பாவத்திலிருந்து விடுபடுவாய் என்று கூறினார். அவன் உடனே ஸ்ரீ சுவாமி சமர்த்தருக்கு பாத பூஜை செய்து அந்த புனித நீரை எடுத்து இறந்த பசுவின் மீது தெளித்தான். என்ன ஒரு ஆச்சரியம்! இறந்து கிடந்த அந்த பசு ஒன்றுமே நடக்காதது போல் எழுந்து நடந்து சென்றது. இந்நிகழ்ச்சியை பார்த்த அனைவரும் வாயடைத்து நின்றனர். அவர்கள் அனைவரும் ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த்தா என்று கோஷமிட்டனர். பின்னர் அந்த பிராமணன் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம், நீங்கள் யார் என்று கேட்டதற்கு, நான் ஒரு யசுர்வேதி பிராமணன். என்னுடைய பெயர் நரசிம்மபான். என்னுடைய பூர்வாசிரமம் ஆலமரம். என்னுடைய பூர்வீகம் தத்தநகரம் என்று கூறினார். அவர் அவனுக்கு வேதங்களில் இருந்து சில வார்த்தைகளை, வாக்கியங்களை சொல்லிக் கொடுத்தார். அவற்றை தினமும் பாராயணம் செய்யுமாறு கூறினார். மனித பிறவி பற்றியும் ஒரு பிராமணனின் கடமைகள் மற்றும் பொறுப்புகள் பற்றியும் வலியுறுத்தி கூறினார். ஒரு பிராமணன் என்பவன் பிரம்மத்தை பற்றி உணர்ந்து கொண்டவனாக இருக்க வேண்டும். அனைவரையும் பிரம்மத்திடம் அழைத்து செல்பவனாக இருக்க வேண்டும். அவன் அனைவருக்கும் மூத்த சகோதரன் போல நடந்து கொண்டு அனைவரின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்க வேண்டும். ஒரு பிராமணனே அனைவருடைய ஆன்மீக பாதுகாவலன். இந்த வேலையைத்தான் கடவுள் பிராமணனுக்கு அளித்துள்ளார் என்று கூறி அருளினார். மகா பாவம் செய்த ஒருவருக்கு எவ்வளவு பெரிய அருளை வழங்கிவிட்டார். ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை கருணையின் வடிவம் என்று கூறுவதைத் தவிர வேறு ஏதாவது வார்த்தைகள் உண்டோ? பிராமண குஷ்டரோகிக்கு கருணை புரிதல். ஹரித்வாரில் இரண்டு பலம் நிறைந்த பிராமணர்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் இருவரும் தாங்கள் பலசாலி என்கின்ற இருமாப்பில் வெறி கொண்டிருந்தனர். மக்களிடமிருந்து பணத்தை சூறையாடிவிட்டு கொன்று விடுவது, துறவிகள் போன்ற புனிதமானவர்களை அவதூறாக பேசுவது, போன்றவற்றால் இன்பம் அனுபவித்துக் கொண்டிருந்தனர். இவர்களின் கொடுமைகளை தடுத்து நிறுத்த யாருக்கும் துணிவு இல்லை. இறுதியில் இவர்கள் செய்த கொடுமைகளின் பலனால் குஷ்டரோகத்தினால் பாதிக்கப்பட்டனர். அவர்களின் விரல்களும் பாதங்களும் அழுகி அருவருப்பாக ஆனது. அவர்களின் குடும்பத்தினரே அவர்களை வெறுத்து ஒதுக்கினர். தங்களுடைய தவறுகளை உணர்ந்து கொண்டு தெரு தெருவாக பிச்சை எடுத்து வாழ்ந்தனர். அவர்கள் ஊரில் உள்ளவர்கள் அனைவரும் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்பது போல பலவாறு கேலி செய்து வந்தனர். மனிதனுக்கு நேரம் நல்ல பலனை தரும்போது பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யாமல் அகம்பாவம் மற்றும் ஆணவத்துடன் நடந்து கொண்டால் கெட்ட நேரம் வரும்போது தாள முடியாத துன்பங்களை சந்திக்க நேரிடும். இந்த இருவருக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் உருவானது. இவ்வளவு துன்பங்கள் செய்திருந்தாலும் அவர்களுக்கு பூர்வ ஜென்மத்தின் புண்ணியம் சிறிதளவு மீதம் இருந்த காரணத்தால் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் தரிசனம் பெற்றனர். அவர்கள் ஸ்ரீ சுவாமிகளிடம், நாங்கள் செய்த பாவங்கள் எல்லையே இல்லை, செய்யாத கொடுமைகள் இல்லை. நாங்கள் பிராமணர்களாக பிறந்தும் உங்களுக்கு துளியும் சேவை செய்யாமல் பெருமிதத்துடன் நடந்து கொண்டோம். எங்களுக்கு தண்டனை கொடுங்கள். எங்களால் இந்த நோயின் கொடுமையை தாங்க முடியவில்லை. என்ன செய்வது? எங்களை விட கொடுமைக்காரர்கள் எவரும் இந்த உலகத்தில் இல்லை. ஆனாலும் எங்களுக்கு கருணை புரியுங்கள் சுவாமி என்று கூறிவிட்டு தங்கள் உடல் வேதனை தாங்க முடியாமல் தரையில் உருண்டனர். கருணாமூர்த்தியான ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் அவர்களின் பூர்வ ஜென்ம புண்ணியங்களினால் தன் கருணை கடாட்சத்தை பொழிந்தார். ஒரு தாய் தன் குழந்தை அழுதவுடன் எப்படி ஓடுவாளோ அதே போலவே அவர்களிடம் ஓடி சென்று தன் புனிதமான பாத கமலங்களினால் அவர்களின் உடலை தீண்டினார். அவர்களின் எரிச்சலும் வலிகளும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்தன. அவர்கள் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பாதத்தில் விழுந்து வணங்கிவிட்டு, சுவாமி, பனிரெண்டு ஆண்டுகளாக இந்த வலியினால் தவித்துக் கொண்டிருந்தோம். எங்கள் பூர்வ ஜென்ம பாக்கியங்களினால் உங்கள் தரிசனம் கிடைத்தது. தயவு செய்து உங்களுக்கு சேவை செய்ய எங்களை அனுமதிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டனர். ஸ்ரீ சுவாமி அவர்களிடம், இப்போது நீங்கள் கிளம்பலாம். உங்களுடைய கர்வம், அகந்தை, இருமாப்பு ஆகியவற்றை கைவிட்டு மீதமிருக்கும் உங்கள் வாழ்க்கை முழுவதும் என் நாமத்தையே கூறிக்கொண்டிருங்கள். நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள் என்று கூறி ஆசீர்வதித்தார். கொடுமைக்காரர்களையும் மன்னிக்கும் கருணாமூர்த்தியின் அருளால் அந்த இரு பிராமணர்களும் மீண்டும் ஆரோக்கியம் பெற்று சந்தோஷத்துடன் வாழ்ந்தார்கள். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.
அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.